அம்மாவின் சமையலுக்கும் மனைவியின் சமையலுக்கும் வித்தியாசம் சொன்னீங்கன்னே, உண்மையிலுமே தாய்க்கும் தாரத்துக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தானே.
ஏ
பசிக்கும் போது சோறு போடுபவள் நம் மனைவினா, பசிக்க விடாமல் சோறு போடுபவள் தான் நம் தாய் அப்படின்னு சொன்னா அந்த தாயிடத்திலிருந்து கூட பிரிக்கிறாங்களே. நான் கேட்கிறேன் இது.
அது உண்மை. அம்மா சமையலுக்கு பொண்டாள் சமையலுக்கு ஒரே ஒரு வித்தியாசம் தான்.
ஆ
மூக்கு பிடிக்க சாப்பிட்டோம்னா அம்மா சமையல், மூக்க பிடிச்சிக்கிட்டே சாப்பிட்டோம்னா பொண்டாட்டி சமையல்.
சரிண்ணே,
பேச.
சூப்பர்ண்ணே. நான் சொல்றேனே, பாண்டவர் பூமிங்கிற ஒரு படத்துல அழகா கொடுப்பான் பாருங்க.
ஆஹா,
அந்த காலம் சார் கண்ணதாசனுக்கு வாய்த்த மனைவி காது கேளாதவங்க.
ஆமாப்பா, நம்ம ஊர் பக்கம்தான்.
உங்க பக்கம் தேவகோட்டை பக்கம் தானே, சிறுகூடல் பட்டி தானே ஒரு சொந்த ஊர்.
ஆமாம், ஆமாப்பா,
நான் கேட்டேன், அந்த காது கேளாத மனைவியோட வாழ்ந்த மனுஷன் சினிமாவுக்கு அத்தனை பாட்டு எழுதினார். நான் இல்லைன்னு சொல்லலை.
ஆமாம்
ஆனா என் நண்பனுக்கு வாய்த்த மனைவி வாய் பேச முடியாதவன்.
ஆமாம், தவன் தானே சுந்தர் சுந்தர்.
அந்த உங்களுக்கு குமார் தெரியுமில்லண்ணே, சுந்தர் சுந்தர்குமார்.
ஆ ஆ
நான் கேட்குறேன் நடுவர் அவர்களை, சுந்தரகுமார் தான் அவன் முழு பேர். உண்மையா கேட்குறேன், எத்தனையோ பேருக்கு உதவி செஞ்ச எங்க அண்ணனுக்கு ஒரு கைதட்டல் கொடுங்க. என்ன தெரியுங்களா? பார்க்காத மருத்துவர் கிடையாது, உண்மையிலுமே போகாத கோயில் கிடையாதுங்க. ஆனா எங்க போய் அவனுடைய மனைவியை பேச வைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல, வழி தெரியல. எங்களுடைய ஒரே புகலிடம் நீங்க மட்டும்தானே. அண்ணன்ட்ட வந்து அண்ணா இப்படி ஒரு பிரச்சனைன்னு சொல்லும்போது அண்ணன் சொன்ன ஒரே வார்த்தை, ஏன்டா இதை முதலே சொல்லியிருக்க கூடாதான்னு சொல்லி ஒரு நல்ல மருத்துவர்கிட்ட அறிமுகப்படுத்தினீங்க.
சென்னையில்.
அந்த மருத்துவர் சென்னையில, உண்மையா சொல்றேங்க, அந்த மருத்துவர் அவங்க மனைவி எல்லாம் சரிப்பா செக் பண்ணி பார்த்துட்டு சொன்னாரு, பா ஒன்றும் இல்லைப்பா, இது என்னப்பா இவ்வளோ நாள் கழிச்சு கூட்டு வந்திருக்க, எப்போ இதெல்லாம் முதலே சொல்லியிருந்தா சிம்பிளாக சரி பண்ணியிருக்கலாமே. ஒன்றும் இல்லை, உன் மனைவியினுடைய குரல் வளை பகுதியில் சின்னதாக ஒரு சவ்வு வளர்ந்துருக்குப்பா, அது ஒரே ஒரு அரை மணி நேரம் ஒரு ஆப்ரேஷன் பண்ணோம்னா சரியாயிடும்பா, மூணு லட்சம் ரூபா ஆகும்ப்பான்னார்.
ஆமாப்பா,
அண்ணன் மாதிரி தாயுள்ளம் யாருக்குமே கிடையாது. தான் சொந்த காசுலேருந்து மூணு லட்சத்தை கொடுத்து உண்மையிலுமே போடா உடனே ஆப்ரேஷன் பண்ண கைதட்டு கொடுங்க. அந்த மாதிரியான தயை உள்ளம். ஏதோ பட்டிமன்றம் பேசுறாரு மட்டும் நினைக்காதீங்க. உண்மையிலுமே அண்ணம்மா எப்படி சொல்லிட்டீங்க, எங்க அண்ணனை பார்த்து ஒரு டீ கூட வாங்கி கொடுக்காதோன்னு சொல்லலாமாம்மா?
மூணு லட்சம் மட்டும் இல்லைம்மா, கொரோனா காலத்தில் ஒருத்தனுக்கு நாற்பது லட்சம் கொடுத்தேன், செத்துட்டான்.
பல லட்சம்
மொத்தம் ஒன்றரை கோடி காலி. நான் வெளியே சொல்ல முடியாமல் ஊர் ஊராக பகுதி குடிச்சிட்டேன். வயிற்றுச்சல கிளப்பாதீரா.
மஞ்சு சொல்றானே, வாழ்றவனா பார்த்து கொடுக்க வேண்டியதானங்கிறானே.
அவன் சாவான்னு நான் கனவாடா கண்டேன். என்கிட்ட வாங்கினக்கப்புறம் தான்டா சாப்பிட்றாங்க.
நான் உண்மை நடுவர் அவர்கள் உண்மையா நடந்ததுங்க. அந்த மூணு லட்சத்தை அண்ணன் இருந்து வாங்கி கொண்டு அந்த மருத்துவர்கிட்ட கொடுத்து எப்படியாவது என் பொண்டாட்டியை பேச வச்சிருக்கேன் சார், சார் என் பொண்டாட்டி எப்படியாவது பேச வச்சிருக்கேன்னு கஞ்சினா கதறுனா. டாக்டர் சொன்னார், அரை மணி நேரம் தான் ஆபரேஷன், ஒரு அரை மணி நேரம் ஓய்வு, எட்டாம் நம்பர் ரூமுக்கு உன் மனைவி வந்துருவாங்க, ஒரு மணி நேரம் கழிச்சு பேசுவாப்பா, அது வரைக்கும் பொறுத்துரு, பிடிச்ச தெய்வத்தை குல தெய்வத்தை சாமியை வேண்டிக்கொன்னார். ஒரு மணி நேரம் எப்ப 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 போகும்னு அப்படி கடந்துகிட்டு இருந்தானே.
அந்த பாடிக்காட்டு முனீஸ்வரர் கோயில் தானே
ஆமாண்ணே, பாடிகாட் முனீஸ்வரர் எல்லாம் வேண்டாத தெய்வம் இல்லைண்ணே, எல்லாத்தையும் கும்பிட்டு எப்படா ஒரு மணி நேரம் ஆகும்னு அந்த எட்டாம் நம்பர் ரூம் கதவை திறந்தானே, பேசுனா பாருங்கண்ணே, கண்ணே மணியை அப்படி தேன் அமுதமா பேசுன.
பேசிட்டா.
என்ன வார்த்தை தெரியுமாண்ணே? உன்னை கட்டி ஒரு வீடுண்டா, உன்னை கட்டி ஒரு காருண்டா, உன்னை கட்டி ஒரு நகை நட்டுண்டா, உன்னை கட்டி ஒரு சொத்து சுகம் உண்டா, நீ எல்லாம் கதவை அடைச்சிட்டு மறுபடியும் டாக்டர்கிட்டயே வந்தான். டாக்டர் எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, திறந்ததை மறுபடியும் அடைச்சு விட்ருங்கன்னா. டாக்டர் சொன்னார், அடைக்கிறக்கும் திறக்கிறக்கும் இது என்ன வாய்க்கா வரப்பாடா, வேணா ஒரு ஐயாயிரம் ரூபா மட்டும் கட்டுன்னார். ஏன் டாக்டர்னா, செவிட்டு ஆப்ரேஷனுக்கு அவ்வளோதான் வாங்குறோம்னாரு. ஐயாயிரம் ரூபாயை கட்டிட்டுனா ரெண்டு காதையும் செவிடாக்கிட்டு மனைவி இப்போ என்ன சொன்னாலும் பிம்பிலிக்கு பிலாப்பின்னு அவன் பாட்டுக்கு சந்தோஷமா உட்காந்துருக்கானா.
நல்லா ஆக்கிட்டான் தம்பி.
கைதட்டுங்க வாழ்க்கையில் நடுவர்களே.
தம்பி அவனை செவிட்டு அவசரம் பண்ணுறதுக்கு ஐநூறு ஐயாயிரம் நீ கொடுத்த.
என்ன? ஆமா,
இப்போ செவிடா போய் என் மூணு லட்சத்தை கேட்குறேன். பே பே பே
பிம்பிலிக்கு பிலாப்பிங்கிறா உங்களுக்கு.
எனக்கு சொல்கிறான்டா பிம்பிளி.
நாங்க உங்க கை ராசி நான் கேட்கிறேன், நான் கேட்கிறேன் உங்க கை ராசி. நான் தாங்க கவியரசர் கண்ணதாசன் தான் சொன்னார், பெண்டாட்டி சுல்லெரும்பு, பிள்ளைகள் சுல்லானி, சுல்லானிக்கும் சுல்லெரும்புக்கு மத்தியில் சுகம் பெறுவது எக்காலம்னு கேட்டாருங்க. நம்முடைய வாரியார் சுவாமிகள் சொன்னாரு, ஆறி போன காஃபியும் அன்பு இல்லாத மனைவியும் ஒன்று, இரண்டுமே வாழ்க்கையில் கசப்பை மட்டும்தான் தரும் அப்படின்னு சொன்னா, அந்த அன்பு இல்லாத பண்பு இல்லாத பல பெண்கள் பொறுப்பில்லாம இருக்கிறதுனாலதான் பல குடும்பங்கள்ல நிம்மதிகள்கிட்ட விட மற்றவங்கள்ட்ட சொல்லி அழாதீங்க, இதோ அந்த தாயிட்ட வந்து சொல்லி எழுங்க. ஏன் தெரியுங்களா? தெய்வம் மட்டும்தான் நாம் படும் வேதனைகளை மற்றவர்களிடத்திலே சொல்லி சந்தோஷப்படுவதில்லைன்னு கண்ணதாசன் பதிவு பண்ணார்னு சொன்னா, அப்படிப்பட்ட பெருமைக்குரிய ஒரு ஆறுதல் தருகிற இடத்தை இந்த பெருமக்கள் எல்லாம் கூடி குடமுழுக்கு விழாவை செய்திருக்கிறார்கள். அந்த எல்லாம் வல்ல மாரித்தாய் உங்கள் எல்லாருடைய குடும்பங்களையும் வாழ்வாங்கு வாழ வைக்க வேண்டும் என்று மனமொழி மெய்களால் அவள் திருவடிகளை பணிந்து நல்ல வாய்ப்பிற்கும் நல்ல விதமான வாய்மொழி கேட்டமைக்கும் உங்கள் அத்தனை பேரின் திருவடிகளுக்கும் அன்பு வணக்கங்களை காணிக்கையாக்கி விடைபெறுகிறேன். என்றைக்குமே ஆண்களினுடைய உழைப்பினால் தான் ஒரு குடும்பத்தில் மகிழ்ச்சியும் மனநிறைவும் என்கிற நல்ல தீர்ப்பை நீங்கள் தருவார்கள் என்கிற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.